ஆக்சுவலி வந்து நீங்க சொன்னீங்க தட் இந்த மாதிரி வந்து அப்பா வந்து புரிஞ்சுப்பாரு, நீ சொல்றது புரியுதுன்னு சொல்லி. ஆனா இப்போ யாருன்னா ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து உட்காந்து யாருன்னா கேட்பாங்க, அ என்னப்பா பண்ற? எப்படி இருக்க? என்ன படிக்கிறேன்னு சொல்லி. ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்க அப்பாவோ, அம்மாவோ எங்க படிக்கிறான்? எங்க வந்து எல்லாம் படிக்குது? நானும் தான் எல்லாமே படிக்கணும்னு சொல்றேன். ஆனா படிக்க மாட்டேன்றான்னு சொல்லும்போது, எனக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி வந்துருது. ந- வீட்டுக்கு வந்த ஆளுகிட்ட வந்து நல்லா படிக்கிறாங்க கூட சொல்ல வேண்டாம். ஆனா எங்க படிக்கிறான்? படிக்கவே மாட்டேன்றான்னு சொல்லும்போது, எனக்கு நெக்ஸ்ட் செக் நெக்ஸ்ட் அவங்க கிட்ட இன்டராக்ட் பண்ணவும் புடிக்கல. அவங்க கிட்ட எதுவுமே பேசவும் புடிக்கல. சம்டைம்ஸ் அது ரூடா இருக்குன்னு அவங்க நெனச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து என்னை இப்படி ட்ரீட் பண்றாங்களேன்னு யாருமே யோசிக்கிறது இல்ல.
அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற மிக முக்கியமான ப்ராப்ளம், ஒவ்வொருவரும் தன்னை கான்ஷியஸ்னஸ்ன்னு புரிஞ்சுக்காம தன்னுடைய ரோலை பற்றி வச்சு புரிஞ்சுக்கிறாங்க. நான் கான்ஷியஸ்னஸ் வீட்டில் இருக்கும் பொழுது அப்பான்ற ரோல் ப்ளே பண்ணுறேன், ஆஃபீஸில் இருக்கும் பொழுது மேனேஜர்ன்ற ரோல் ப்ளே பண்ணுறேன், பஸ்ஸில் வரும்பொழுது பேசஞ்சர்ன்ற ரோல் ப்ளே பண்ணுறேன். பட் ஆக்டர் வேறு, ரோல் வேறு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இப்போ ரோலை தான் நானும் நினச்சிக்கிட்டு ப்ளே பிஹேவ் பண்ணும்பொழுது தான் இந்த நான் சொன்ன அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. இது உங்களோட ப்ராப்ளம் இல்லை, இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துடைய பேசிக் ப்ராப்ளம். இதை நாம் என்ன சொல்கிறோம், பாடி கான்ஷியஸ் திங்கிங் சொல்லுகிறோம். அதாவது என்னோட ரோல் என்ன பண்ணுதோ அதை தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். But we are not bodies, body கிடையாது, ஐ ஆம் அ சோல்னு சொல்கிறோம், ஆத்மா, that is consciousness. So இந்த மிஸ்டேக் தான் இன்றைக்கி நம்ம லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரெஸ். ஏன்னா அதை நான் முதல்ல சொன்னேன், ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டோம் என்றால் அதுதான் நாலெட்ஜ், மற்றதெல்லாம் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன்ஸ் ஒரே விஷயத்துக்கு தவறான இன்ஃபர்மேஷன்லேயே பத்து இருக்கலாம், அதில் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கரெக்டான இன்ஃபர்மேஷன் இருக்கும், அதை தான் நம்ம நாலெட்ஜுன்னு சொல்லுவோம். ஸோ அதை போல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் நீங்களாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களோட கான்ஷியஸ்னஸ், நான் படிக்கிறேன், என்னுடைய படிப்புக்காக படிக்கிறேன், எனக்கு எப்போ படிக்கும் பொழுது எனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி, அதாவது கிராஸ்பிங் கெப்பாசிட்டி. சில பேருக்கு வந்து மார்னிங்கில் படித்தா நல்லாயிருக்கும், சில பேருக்கு ஈவினிங்கில் படித்தா நல்லாயிருக்கும், சில பேர் சூழ்நிலைகளில் இந்த பர்டிகுலர் டைம் தான் அவங்களுக்கு செட் ஆகும், அப்படிலாம் இருக்கும். பட் நான் என்னுடைய தந்தை எனக்கு பணம் கொடுப்பார் காலேஜில் சேர்க்கறதுக்கு, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பாரு, சாப்பாடு கொடுப்பாரு, எல்லாம் அவர் செய்வார். ஆனால் படிக்கிறது என்னுடைய வேலை அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு, இந்த படிப்பு எனக்காக மட்டும்தான்றதை புரிந்து கொண்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் படித்தா போதும், அவங்க பார்க்கறதுக்காக நான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ எப்படி நான் ப்ரூஃப் பண்ணுறது? ஆக்ஷன்.
speaks louder than the வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வருஷம் முழுக்க நான் படிக்கல படிக்கல படிக்கலன்னு சொல்லட்டும், no problem, you don't worry. But exam result வரும்பொழுது நீங்கள் படிச்சியா படிக்கலன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் உங்களோட ட்ரையல்லையே பட் நீங்கள் சரியான ட்ராக்ல போனீங்கன்னா அந்த ரிசல்ட் கிடைக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒத்துப்பாங்க, பையன் எப்போ படிக்கணுமோ அப்போ படிச்சுட்டான், ஆனால் ஃபைனல் ரிசல்ட் கொடுத்துட்டான். ஸோ நம்ம ரிசல்ட்டில் கிளியராக இருக்கணும். நான் அது சரியான ரிசல்ட் வர வரைக்கும் நாலு பேர் தவறாக சொல்ல தான் சொல்லுவாங்க. But we have to be clear, நாம் சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறோம்னு இருந்ததுன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸோடு போகலாம். ஒவ்வொருத்தர் சொல்கிறதுக்காக நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்து நம்மளுடைய ஒப்பீனியனை மாற்றிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி, அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருக்கு. நான் நல்லா படிக்கிறேன். நான் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆனா என்னோட பேரண்ட்ஸ் இன்னும் அதிகமா படிக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, நான் ஒரு எயிட்டி மார்க் வாங்குறேன். நான் இல்ல எயிட்டி மார்க்ஸ் பத்தாது, நூறு மார்க் தான் வாங்கணும்னா, என்னால முடியல. ஆனா அவங்க எப்பவுமே அதே எக்ஸ்பெக்டேஷன் ஓடவே இருக்காங்களே, அத என்ன பண்றது?